வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடப்பு நிகழ்வு பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, சர் ஜான் சிபர்ட் மார்ஷல் அவர்களுக்கு சென்னையில் ஐம்பது லட்சத்து ஐம்பது லட்சத்தில் சிலை அமைக்கப்படுகிறது. ஏன் இவருக்கு சிலை அமைக்கப்படுகிறாங்க அப்படின்னு பார்க்க போனோம்னா, இவருடைய பணிகள் எல்லாம் பார்க்கலாம் என்னென்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியாவில் தொல்லியல் துறை தலைமை இயக்குநராக வந்து இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அதுபோக சிந்து சமவெளி நாகரிகத்தை வெளிப்படுத்தியவர்களில் முக்கியமானவர் இவர். அடுத்து வந்து முக்கியமானது, சிந்து பண்பாட்டில் திராவிட கருதுகோளுக்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா இவர் தான். இதனால தான் இவருக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சத்தில் சிலை அமைக்கப்படுறாங்க. உங்களுக்கான கேள்வி என்னென்னா, இந்திய தொல்லியல் துறையின் முதல் தலைமை இயக்குனர் யார் அப்படின்ட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.